இப்போ பனையூரில் கூட்டு வச்சு பேசினா என்ன ப்ரோ சொல்லுங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் வேஸ்ட்டு ப்ரோ, அதெல்லாம் அரசியலில் வேலைக்கு ஆகாது. இப்போ ஆல்ரெடி அந்த கூப்பிட்டு என்னடா இப்போ நான் போய் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறேன், என்னடா அவங்க தலைவர் வந்து பனையூரில் கூட்டு வந்து பேசுகிறாங்கன்னா, ஆமாடா ஃபஸ்ட்டு கண்மூடித்தனமாக நம்பினானுங்க. இப்போ கரூர் விஷயத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து வைக்கிற கோட்பாடு கொள்கைகளை பார்த்துட்டு புரிஞ்சு இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு இளைஞர்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த செயலை நான் எப்படி நியாயத்தை பார்க்கறது? இது ஒரு கேவலமான செயல். ஒருத்தர் உங்கள் வீட்டில் ஒரு இழப்பு இருந்திருக்குன்னா நீங்கள் நேரில் போய் பார்க்கறது தான் வந்து ஒரு சரியான அரசியல் தலைவருக்கு ஒரு தகுதியாக இருக்கும். நீங்கள் அவங்க எல்லாரையும் வீட்டுக்கு வரைச்சி பார்க்கறது அது என்ன செயல்? ஒரு கேடு கெட்டான செயல்.
விஜய் வந்து ஒரு பண்ணையார்த்தனமாக தான் நடந்துக்கிட்டு இருக்காரு. அதாவது நம்ம தேடி நம்ம மக்களை மக்களை தேடி தான் நம்ம போனோம். ஆனால் மக்களை வந்து நம்மளை தேடி வர வைக்கிறாரு. இது ஒரு அரசியலே ஒரு புது விதமான அரசியலாக இருக்குது, கேடுகெட்ட அரசியலாக தான் இருக்குது. அதான் நம்ம தெ தெரிய வைக்குது நமக்கு.
வந்து தமிழகத்தை ஆள போகிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு எல்லாரையும் இங்கே வர வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து மக்கள் அடிப்படையை எந்த ஒரு இவ்வளோ இது போராடி இருக்காங்க.
இப்போ விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட கரூர் மக்களை மாமல்லபுரம் வரவழைத்து அங்கே அவர்களை சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஓகே,
இவருடைய இந்த அரசியல் விடயங்களை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
அதான் இப்போ மாற்றிட்டாங்களே ப்ரோ, அதான் இப்போ மாற்றிட்டாங்களே. இப்போ தனியாக மண்டபத்தை பிடிச்சி மண்டபத்தில் பேசுகிற மாதிரி.
அதான்
ஆ ஆ ஆ அதுதான் ப்ரோ.
பனையூர்லேருந்து மாமல்லபுரத்துக்கு மாற்றி
இப்போ வந்து அவர் வந்து சினிமாலேருந்து வந்திருக்காரு, ஏ ஃபோர் ஷீட் வச்சு படிக்கிறாரு. மற்றவங்க எழுதி கொடுக்குற வச்சு தான் படிக்கிறாரு. அவருக்கு வந்து அரசியல் புரிதல் கிடையாது. அவர் என்ன சினிமாவில் வந்தார், நல்லா பிரபாதத்தில் பார்த்துட்டாரு, சரி மக்கள் வந்து நம்ம கண்மூடித்தனமாக நம்புறாங்க அப்படின்னு கூட இருக்கவங்களாம் நல்லா புஸ்ஸியாக ஏற்றி ஏற்றி விட்டதுக்கப்புறம் அரசியல்லே அந்த மாதிரி நடந்துடும் சொல்லி வந்தார். இப்போ ஒரு ஒரே ஒரே ஒரு வழக்கு தான். இப்போ அண்ணன் சொன்னார்ல, முந்நூறு வழக்கு வாங்க வேண்டாம் நான் தைரியமாக சொன்னார்ல, அந்த மாதிரி விஜய் நான் சொல்ல முடியுமா? ஒரே ஒரு வழக்கு தான். கட்சியில் இருக்க நிர்வாகிகளாம் எங்கே போனானுங்க ஆளே காணோம். புஷியானதே போய் ஒளிஞ்சிட்டு பதினேழு நாள் இருபத்தி ரெண்டு நாள் கழிச்சு வராரு. இப்போ பனையூரில் கூட்டு வச்சு பேசினா என்ன ப்ரோ சொல்லுங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் வேஸ்ட்டு ப்ரோ, அதெல்லாம் அரசியலில் வேலைக்கு ஆகாது. இப்போ ஆல்ரெடி அந்த கூப்பிட்டு என்னடா இப்போ நான் போய் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறேன், என்னடா அவங்க தலைவர் வந்து பனையூரில் கூட்டு வந்து பேசுகிறாங்கன்னா, ஆமாடா ஃபஸ்ட்டு கண்மூடித்தனமாக நம்பினானுங்க. இப்போ கரூர் விஷயத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து வைக்கிற கோட்பாடு கொள்கைகளை பார்த்துட்டு புரிஞ்சு இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு இளைஞர்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
அங்கே தாவைக்கால வந்து வர
ஆமாம் ப்ரோ, இப்போ அவர் என்ன தான் பனையூரில் கூப்பிட்டு பேசினாலும் இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாது ப்ரோ, அவ்வளோதான்.
அதாவது இப்போ விஜய் அவர்கள் வந்து கரூர் துயர நிகழ்வுக்கு அவங்க வந்து சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக எப்பொழுதுமே பாதிக்கப்பட்டவர்களை அவரிடம் வரவழைத்து பேச வைக்கிற இந்த செயலை எப்படி பார்க்குறீங்க?
இந்த செயலை நான் எப்படி நியாயத்தை பார்க்கறது? இது ஒரு கேவலமான செயல். ஒருத்தர் உங்கள் வீட்டில் ஒரு இழப்பு இருந்திருக்குன்னா நீங்கள் நேரில் போய் பார்க்கறது தான் வந்து ஒரு சரியான அரசியல் தலைவருக்கு ஒரு தகுதியாக இருக்கும். நீங்கள் அவங்க எல்லாரையும் வீட்டுக்கு வரைச்சி பார்க்கறது அது என்ன செயல்? ஒரு கேடு கெட்டான செயல். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து பேசி அவர் பெரிய ஆளாக ஆக்கணும்னு விருப்பம் இல்லை. அதனால் இது
இல்லப்பா, அவர் வந்து வீட்டுக்கு வர வைக்கல, பக்கத்துல வந்து ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், பனையூர் இல்லாம மாமல்லபுரத்துல பண்ணியிருக்கோன்றாங்க.
த்ரிஷா வேணா வ வர வச்சு பேசுங்க. ஏன் தேவையில்லாம மக்களை அவ்வளோ கஷ்டப்பட்டு வர வச்சு பேசி என்ன பிரயோஜனம்? அதான் காசு அனுப்பிச்சா அனுப்பிச்சிட்டாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. ஸோ தேவையில்லாதது.
அது தொடர்ச்சியா இப்படி பண்றது எப்படி பாக்குறீங்க? இது ஒரு பண்ணையார் மனநிலைன்னு எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இப்போ கூட நீங்கள் எதுக்கு விஜய் பற்றி என்கிட்ட கேள்வி கேட்குறீங்கன்னு தெரியல. விஜய் இவ்வளோ பெரிய ஆளாகணும் அவரும் அவசியம் இல்லை. அவர் இங்கே இருக்கார், ஏதோ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, பண்ணிட்டு போட்டோம். அவரை பற்றி நான் பேசி அவர் பெரிய ஆளாக கொண்டு போய் விமர்சிக்க வேணாம்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன்.
ஆனா விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரூர்ல ஏற்பட்ட இழப்புக்கு அவங்க அனைவரையும் வந்து அவங்க அனுமதி கேட்டு எங்களுக்கு சரியா கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மாமல்லபுரத்திலே ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி அவங்கள வர வச்சு மீட் பண்றதா சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு பண்ணையார்த்தனமாக தான் நடந்துக்கிட்டு இருக்காரு. அதாவது நம்ம தேடி நம்ம மக்களை மக்களை தேடி தான் நம்ம போனோம். ஆனால் மக்களை வந்து நம்மளை தேடி வர வைக்கிறாரு. இது ஒரு அரசியலே ஒரு புது விதமான அரசியலாக இருக்குது, கேடுகட்ட அரசியலாக தான் இருக்குது. அதான் நம்ம தெ தெரிய வைக்குது நமக்கு.
இல்ல இப்ப தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் தவறு பண்ணா சரின்னு சொல்லிடுறோம். செய்யற எல்லா விஷயமுமே தவறாவே எல்லாமே முன்னெடுப்பா இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் அரசியல் அறிவே அவருக்கு முதல்ல இல்லை. அரசியல்னால் என்னென்னா முதல்ல அவருக்கு தெரியணும். அரசியல்னால் அவருக்கு என்னன்னு தெரியல முதல்ல. அரசியல் அறிவு இருந்தால் அவர் வேணால் பண்ணலாம். அவருக்கு அரசியல் அறிவு இல்லாததுனால தான் இவ்வளோ சிக்கலும் உருவாக்கிட்டு இருக்குது. அரசியல் வந்து முழுமையாக அவருக்கு தெரியலன்னு தான் நம்ம எடுத்துக்கணும் அவரை. அரசியல் அவர் வந்து ஒரு குழந்தை தான், வேறு ஒன்றும் இல்லை. ம்.
நன்றி. ஆனா இப்ப விஜய் அவர்கள் கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் வரவழைச்சு அவங்களுக்கு வந்து சந்திக்கிறதா சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை எப்படி நான் பாக்குறீங்க? தொடர்ச்சியா அவங்களோட இடத்துக்கு போகாம இவர் இடத்துக்கு அவங்கள வர வைக்கிறத பத்தி என்ன?
இப்போது இப்போ இவர் தான் வந்து நான் வந்து தமிழகத்தை ஆள போகிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு எல்லாரையும் இங்கே வர வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து மக்கள் அடிப்படையை எந்த ஒரு இவ்வளோ இது போராடி இருக்காங்க. நம்ம தூத்துக்குடி நடந்த துப்பாக்கி சூடுலேருந்து இப்போ கரூரில் உயிரிழந்தவர் எந்த ஒரு இதுக்கும் வந்து அவர் வழி நடத்தி எந்த ஒரு கட்சியுமே வழி நடத்தி கொண்டு போவாங்க. அப்படி இருக்கக்குள்ள இவங்க இந்த கட்சி ஆரம்பித்து எந்த ஒரு வழிபாட்டை கொண்டு கண்டுபிடிச்சி கொண்டு போயிருக்கு ஆ சொல்லுங்கள். இதே நாம் தமிழர் கூட்டம் இப்போ நடந்துச்சு, எல்லாரும் பார்த்தீங்க. இது எவ்வளோ சிறப்பு. இந்த பாருங்கள், அந்த அக்கா ஒரு ஜேரை எடுத்து அடுக்கிறாங்க. ஏன்னா இதே வந்து மதுரையில் நடந்த மாநாட்டில் போய் பாருங்கள், எவ்வளோ ஜேரு எவ்வளவு உடச்சி இருந்துச்சு. அவங்க அந்த பொருள் வாங்கி போட்டவங்க எவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க, என்ன அப்படி இருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஏன்னா அந்த கட்சிக்கு ஒரு கோட்பாடும் இல்லை, ஒரு தத்துவம் இல்லை, இல்லாமல் ஒரு நடிகருக்காக வந்த கூட்டம் தான் அது. இது கட்சினால வந்த கூட்டம் கிடையாது. கட்சின்னா இப்போ நாம் தமிழர் கட்சி நடத்து பாருங்களா, இதுதான் ஒரு கூட்டம். இதே வந்து பிப்ரவரி மாதம் திருச்சியில் போடுறாங்க. அப்போ வந்து ஏன்னா அந்த கூட்டத்தை பார்த்து இப்படி தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க இருக்காங்கன்னு பார்த்து அவங்க கற்றுக்கிட்டு நம்மளும் அந்த அரசியலை வழிவர்த்தினா நல்லாயிருக்கும்.
நன்றி.